அவர் சொல்கிறாரு டாக்ஸ் ஆர் இன்வேசிவ் அனிமல்ஸ்ன்னு. டாக்ஸை நம்ம தானே கொண்டு வந்தோம். தானாக காட்டுக்குள்ளேருந்து வந்து ஹியூமன்ஸோட டொமஸ்டிகேட் ஆயிடுச்சா? டீஃபாரஸ்டேஷன் ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க, காடுகளை அழிக்கிறது, அதுக்கு பேர் தான் இன்வேஷன். மிருகங்கள் வாழ்கிற இடத்துல காடுகளில் போய் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு, எந்தெந்த ஊர்களெல்லாம் மலைக்கு மேலே இருக்கோ, வனவிலங்குகள் இருக்கிற இடத்துல இருக்கோ, அது எல்லாமே ஹியூமன் இன்வேஷன். எந்தெந்த ஹில் ஸ்டேஷனில் பீப்புள் வந்து பரவி வாழ்கிறாங்களோ அது எல்லாமே அறிஞ்சோ அறியாமலோ நடந்த இன்வேஷன். அங்கே போய் வாழ்வாதாரங்கள் அமைச்சு, அங்கே ரோடு போட்டு, அந்த அனிமல்ஸோட ஸ்பேஸை சுருக்கி, அதுக்கு இருக்க நீர்நிலைகளுக்கு போகிற வழிகளை அடைச்சி, அதுக்கு கிடைக்கிற சாப்பாடு ஃபுட் ரிசோர்ஸஸை தடுக்கணும்னா வாலண்டியராக தடுக்கணும், இன்வாலண்டியராக தடுக்கணுன்ற மேட்டர் கிடையாது. எப்படி நாய் தன்னை அறியாமல் வந்து இன்வாலண்டரியாக தானே இங்கே வந்துருக்கு, நம்மளும் அதுவாக வந்து வாலண்டியராக வந்து நான் ஹியூமன்ஸோட வாழணும்னு வரல. அதே மாதிரி நம்மளும் வந்து நம்மளை அறியாமல் போய் இன்வைட் பண்ணியிருக்கோம் ஒரு காலத்தில். சரி, இப்போ வந்து நான் காடுகளுக்குள்ளே விலங்குகள் அழிய ஆரம்பிச்சிருச்சு இல்லை, எதுக்காக வந்து புலிகளை வேட்டையாடக்கூடாது, மானை வேட்டையாடக்கூடாது, முயலை வேட்டையாடக்கூடாது, மயிலை வேட்டையாடக்கூடாதுன்ற சட்டத்தை கொண்டு வந்தாங்க. ஈக்கலாஜிக்கல் சிஸ்டமில் ஒரு பிரேக் டவுன் 1970 80களுக்கு அப்புறம் தான் வனவிலங்குகள் வனவிலங்குகளுக்கே அப்படிங்கிறதுனால தான் அதுக்கான சட்டமே வந்துச்சு. நம்ம அதை கேட்டோமா? புலிகளை வந்து தோலுக்காக வேட்டையாடுறது, பல்லுக்காக வேட்டையாடுறது, நகத்துக்காக வேட்டையாடுறது, மயிலை தோகைக்காக வேட்டையாடுறது, மானை கறிக்காகவும் தோலுக்காகவும் வேட்டையாடுறது, கொம்புக்காக வேட்டையாடுறது, காண்டாமிருகத்தோட கொம்புக்காக வேட்டையாடுறது, எதை நம்ம விட்டு வச்சிருக்கோம்? நீங்கள் நாயை இன்வேசிவ் அனிமல்னு சொல்கிறீங்க, அந்த இன்வேஷனுக்கு காரணமே நீங்கள் தான். நம்மளுடைய நீங்கன்னா நம்மளுடைய மூதாதையர்கள்னு வச்சுக்கலாம். சரி, அந்த தப்பு நடந்துருச்சுல்ல, நாய்களோட எண்ணிக்கை பெருகுது இல்லை, நாய்கள் இன்றைக்கி தான் குட்டி போட ஆரம்பிச்சிருக்கு. அந்த 20 வருஷத்துக்கு முன்னாடி, 100 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாய்கள் வந்து இருந்து பரவி தானே வாழுது, குட்டி போட்டுட்டு தானே இருக்குது. அதை கண்ட்ரோல், பாப்புலேஷனை கண்ட்ரோல் பண்ணலாம் கவர்மெண்ட்டை போய் கேளுங்க சார். இந்த ஷோவில் யாராவது ஒருத்தர் கவர்மெண்ட் பற்றி பேசினாங்களா? இந்த ஷோவில் யாராவது ஒருத்தர் முனிசிபாலிட்டி பற்றி பேசினாங்களா? இந்த ஷோவில் யாராவது ஒரு அனிமல் கண்ட்ரோல் இதை பற்றி பேசினாங்களா, டிஸ்கஸ் பண்ணாங்களா? தெருநாய்கள் வேண்டாம்னு சொல்கிறவங்க, தெருநாய்கள் வேணும்னு சொல்கிறவங்க, அதை என்ன கடையில் வாங்குற பண்ணா வேணும்னா வாங்கி சாப்பிட்றதுக்கு, வேணாம்னு விட்டுட்டு போகிறதுக்கு ஆல்ரெடி இருக்குது. ஹியூமன்ஸுக்கு அது ப்ராப்ளமாக இருக்குன்றது புரியுது. தெருநாய்களோட எண்ணிக்கையை குறைக்கணும். இப்போ நான் கேட்குறேன்.